சந்திரன் இருக்கும் இடம் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆக்சுவலாக. ஸோ இந்த உயிரை வந்து பார்த்திங்கன்னா உயிர் இருந்தால் தான் உடல் இருக்கும், உடல் இருந்தால் தான் உயிர் இருக்கும். இது ரெண்டுமே வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ரெண்டும் வந்து ஒரு காம்பினேஷன், ரெண்டுமே இருந்தால் தான் எல்லாமே தெரியும். ஏன்னா இல்லைனா வந்து உயிர் உடல் இல்லைன்னா அது வெறும் வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோதான், காஸ்மிக் தான் வருது. அந்த காஸ்மிக் எனர்ஜியாக தான் இருக்குது. அந்த காஸ்மிக் எனர்ஜி செயல்படுத்தணுன்னா சம் டூல் தே தேவைப்படுது. அந்த மிஷினரி தான் நம்ம ஆக்சுவலாக. அந்த மிஷினரி தான் அந்த ஜாதகம், அந்த எக்யூப்மெண்ட் பிசிபி போர்டு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நான். அந்த ஜாதகத்தில் பிசிபி போர்டு அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு கட்டங்களுக்குரிய டிசைன் ஆக்சுவலாக. இது வந்து எப்படி ஒர்க் ஆகுறதுன்றது பார்த்திங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல் வந்து செயல்படுறது தான் அந்த காலகட்டங்களுடைய தசாபுத்தி பாக்கிகள் கோச்சார அடிப்படையில் எப்படி செல செயல்படுறது. இந்த நேர்மையும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய இந்த லக்னாதிபதி ஆறில் இருந்தால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஆறாம் ஆதியில் இருந்தார்னா ஆறாம் ஆதி மேலும் வந்து அந்த லக்னத்தோடு சேர்ந்து இருந்தாங்கன்னா லக்னத்தில்.